தொண்டடைங். ஐயா டக்கு டக்குன்னு பார்த்தீங்கன்னா பூ பறிச்சு வந்துருக்காங்க. அங்கே இருங்க, எவ்வளோ பூ இருக்குன்னு தெரியுதா? யாருங்க தர தரன்னு டக்கு டக்குன்னு பறிச்சுட்டு இருக்காங்க. நம்மளும் சரி ஐயாவோட பறிக்கலாம்னு போனால் பார்த்தா இங்கே யாருங்க பயங்கரமாக ஆழமாக இருக்குது. எங்களுக்குள்ளே பாருங்கள் இவ்வளோ ஆழம் இருக்குது. ஐயாவோட சர்வீஸை பாருங்கள், டக்கு டக்கு டக்குன்னு எப்படி ஆறுங்க பூவை பறித்து போட்டு வர்றதை. இந்த ஐயாவோட ஒரு ஆள் வந்திருக்காங்க, வாங்க அவங்கள்ட்ட போய் இந்த பூ எங்கே கொண்டு போகிறீங்கன்னு கேட்கலாம். அண்ணே, இந்த பூ வந்து எங்கேண்ணே பறிச்சுட்டு போவீங்க?
இது வந்து ஸ்ரீரங்கத்துக்கு கொண்டு போவாங்க. கொண்டு போயிட்டு பூஜை பண்ணும்போது இது பூவை வச்சு சாமி கும்பிடுவாங்க. நல்லது.
இந்த பூ வச்சு சாமி கும்பிடுவாங்க, நல்லா தானே?
ஆமாம்,
இது எப்படி இங்கே மட்டும் தான் பறிப்பீங்களா இல்லை எல்லா ஊர்லேயும் பறிப்பீங்களா?
எல்லா ஊர்லேயும் பறிப்போம்.
எல்லா ஊர்லேயும். சரி சரி சரி, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே சொன்னதுக்கு.
ஆ ஆ.
சரிங்க. ஸ்ரீரங்க கோயிலுக்கு தான் அது மாதிரி பூ பறிக்கிறாங்களாம், தெரிஞ்சுப்பேன். நீங்களும் ஸ்ரீரங்க கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நான் யாரும் ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போனதில்லைன்னு நினைக்கிறேன். சரி காய்ஸ், இனி நாளைக்கு பார்க்கலாம். பாய்.